ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யாருன்னா நம்மளுடைய ராஜா, விஜயநகர பேரரசோட ராஜா கிருஷ்ணதேவராயர். அவர் என்ன பண்ணுறார், ஒரு நாள் அவரோட அரண்மனை பெருசாக இருக்கும்ல, ராஜா இல்லை, அரண்மனை மாடத்திலேருந்து, மாடம்னா பால்கனி, அந்த மாடத்துலேருந்து பார்க்குறாரு, அவரோட நாட்டை பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்குது, எங்கே பார்த்தாலும் ரொம்ப குளுமையாக பச்சை பசேன்னு இருக்குது. அவருக்கு ஏன்னா அது ரெய்னி சீசன், மழைக்காலம், அதனால நாடே ரொம்ப செழுமையாக இருக்குது, குளுமையாக இருக்குது. லேசாக மழை தூறல்னு சொல்லுவாங்க, லேசாக மழை தூறிட்டுருக்கு. அதெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே மெய் மறந்து நிற்கிறாரு ராஜா. அப்போ அவருக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்னா, இந்த மழை காலத்தை, இந்த மழை சீசனை கொண்டாடுறதுக்காக வேண்டி யாராவது ஒரு சிற்பி, பெஸ்ட்டு சிற்பி, ஒரு அழகான சிற்ப கலைஞருக்கு நம்ம ஒரு ப்ரைஸ், ஒரு அவார்டு கொடுக்கணும்னு நினைக்கிறார். மறுநாள் ராஜா இல்லை, அரசவையெல்லாம் கூட்டுறாரு, தர்பாரை கூட்டுறார். நிறைய அறிஞர்கள், புலவர்கள், மந்திரிகள் எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, இந்த மழைக்காலத்தை, ரெய்னி சீசன், இதை நம்ம கொண்டாடுறது, ஒரு செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதனால ஒரு பெஸ்ட்டு சிற்பி, ஒரு சிறந்த சிற்ப கலைஞருக்கு நல்ல பரிசு, நல்ல அவார்டெலாம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த முதன்மை அமைச்சர் இருப்பார்ல, அவர் டபார்னு எந்திரிக்கிறார். எந்திரிச்சிட்டு, ஏன் ராஜா, நம்ம அரசவை சிற்பக்கலைஞர் இருக்கார், அவருக்கே நீங்கள் கொடுக்கலாமே, அந்த சிற்பி நல்லா தானே செலவழிக்கிறாரு, அவருக்கே நீங்கள் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்கிறார். உடனே நம்ம தெனாலிராமன் இருக்கார்ல, அவர் டபார்னு எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சிட்டு, அதெல்லாம் கிடையாது, யார் நல்ல சிற்பியோ, சிற்பங்கள் அழகாக செதுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு கொடுக்கணும் அப்படின்றார். உடனே முதலமைச்சர் கோவம் வந்துருச்சு. நீ எப்படி கண்டுபிடிப்ப, அது ஒரு அழகான சிற்பம், அந்த சிற்பி அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு ஒரு கோவத்தில் கேட்குறார். இப்போ தெனாலிராமன் சொல்கிறாரு, ஒரு சிற்பத்தை பார்த்தாலே அதோட சந்தோஷம், இப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு சிற்பம், ஒரு சிலை வடிக்கிறாங்கன்னா அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு பூர்வமாக அதை நான் வந்து வடிக்கணும், சிலை செய்யணும், அவங்க தான் நல்ல சிற்பியாக இருக்க முடியும் அப்படின்னு தெனாலிராமன் சொல்கிறார். உடனே ராஜா என்ன பண்ணுறார், கிருஷ்ணதேவராய், சரி தெனாலிராமா, உனக்கு யார் தெரிஞ்சவங்க இருக்காங்களா, நல்ல சிற்பி யாராக இருக்காங்களா நம்ம நாட்டில் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ராஜா, வாங்க, உங்களை நான் நாளைக்கே வாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து போய் அந்த சிற்பம் செய்கிறவரை, சிற்பியை போய் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்றார். மறுநாள் பார்த்திங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஹார்ஸ் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ராஜா, மந்திரிகள், எல்லா அமைச்சர் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நம்ம தெனாலிராமன் தான் முன்னாடி ஹார்ஸை டொக் டொக் டொக்குன்னு போகிறது. முன்னாடி யாருன்னா நம்ம தெனாலிராமன் ஃப்ரண்ட்டில் போகிறாரு. ஏன்னா அவர் தான் காமிக்கணும், அந்த சிற்பம் செய்கிறவரை அவர் தானே காமிக்கிறேனாரு, அதனால் முன்னாடி போகிறார்.
போயிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் போகும்போது ஒரு கருப்பு குகை மாதிரி தெரியுது, ஒரு கருப்பு மலை, அது குடஞ்ச மாதிரி இருக்குது. உடனே இவங்க எல்லோரும் போய் அந்த ஹார்ஸ் குதிரையை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி எல்லோரும் உள்ளே வந்தால் உள்ளே அவ்வளோ அழகழகான சிற்பங்கள் இருக்குது. அந்த குகைக்குள்ளே அந்த மலையை குடஞ்சி அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. எல்லோரும் உள்ளே போகிறாங்க. ஒரு சிற்பி ஒரு சிலையை அழகாக செதுக்கிட்டு இருக்கிறார். இவங்க வந்தது தெரியல, வெளியே குதிரையை நிப்பாட்டின சத்தமும் அவருக்கு கேட்கல, இவ்வளோ பேரும் அந்த குகைக்குள்ளே வந்து நின்னது தெரியல. அவர் பாட்டுக்கு சிற்பத்தை செதுக்கிக்கிட்டே இருக்கிறார். இப்போ ராஜா கூப்பிட்றாரு, சிற்பியை நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது என்ன சிலை அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் வந்து ராஜாவுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு, இது வந்து ஒரு மலை சிற்பம், இது வந்து ஒரு மழைக்கால சிற்பத்தை நான் செதுக்கிறேன் அப்படின்றாரு. உடனே ராஜா போய் பக்கத்தில் பார்க்க போகிறாரு. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஒரு குளுமை, அந்த மழைக்காலத்தில் கிடைக்கக்கூடிய எல்லாம் ஒரு பசுமை, இயற்கை நமக்கு என்னென்ன கொடுக்குது எல்லாமே இது முகத்தில் தெரியுது. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. வேகமாக சிற்பியை போய் ஹக் பண்ணிக்கிறார், கட்டி பிடிச்சிக்கிறார். நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக அரசவைக்கு வரணும், இந்த ஸ்டாச்சு சிலையோடு நீங்கள் வரணும் அப்படின்ட்டார். அது மாதிரி எல்லோரும் போகிறாங்க. மறுநாள் அரசவை கூடுது, தர்பார் கூடிருச்சு. நம்மளோட சிற்பி வரார், அந்த ஸ்டாச்சு சிலையை எடுத்துகிட்டு வரார். வந்தவொடனே ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சி போத்து, அந்த சிலை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் அந்த சிற்பிக்கு நிறையா அவார்டு, நிறையா பரிசு பொருட்கள், பொன் மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருப்பாங்களே, பொன் முடிப்புகள் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து அவருக்கு ரொம்ப மரியாதை செய்கிறாரு ராஜா. ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த ஸ்டாச்சுவை அவர் பண்ணியிருக்கிறார். அப்புறம் இதை காமிச்சது யார்? நம்ம தெனாலிராமன். அவரால் தானே இந்த சிற்பியை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அப்போ தெனாலிராமனுக்கும் நிறையா ப்ரைஸ் தராரு, நிறையா பரிசு பொருட்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு தெனாலிராமனுக்கு. அதாவது மழைக்காலம் இல்லை, என்னன்னாலும் சரி, ஒரு வெயில் காலம், குளிர்காலம், நிறைய சீசன்ஸ் வருதுல்ல. அதே மாதிரி மனுஷங்களுக்கு நிறைய கோபம், வெறுப்பு, சந்தோஷம் எல்லாம் இருக்கும்ல. எதுனாலும் அந்த சிற்பத்தை வடிக்கும்போது அதுக்குள்ளே எல்லா உணர்வுகளும் உணர்ச்சிகளையும் அது கொண்டு வர்றது. அதுதானே நல்ல ஒரு சிற்பியாக இருக்க முடியும், அப்படி தானே? அது மட்டும் இல்லை, சிற்பம் மட்டும் கிடையாது, நம்ம என்ன செஞ்சாலும், படித்தாலும், ஒரு ட்ராயிங் பண்ணாலும், ஒரு டான்ஸ் ஆடுறோம், ஒரு பாட்டு பாடுறோம், எதுவாக இருந்தாலும் ஃபுல் இன்வால்மெண்ட்டோட, முழு ஈடுபாட்டோடு நம்ம அந்த காரியத்தை பண்ணணும். காரியத்தை பண்ணால் கண்டிப்பாக நமக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் கிடைக்கும், அதுக்குரிய மதிப்பு மரியாதை நமக்கு கிடைக்கும். அப்படி தானே? அதே மாதிரி அந்த சிற்பிக்கு ராஜா நிறையா ப்ரைஸ் கொடுத்து அவரை ரொம்ப மரியாதை பண்ணி அனுப்பி வச்சார். ஆச்சி நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.